காவேரி மேலே இருக்கிற கோவத்துல காவேரி கிட்ட பேசாமலே ஆஃபீஸ்ல வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க விஜய். அப்போ வீட்டில் இருக்க காவேரி தனியா வந்து உட்காந்துருக்க, என்ன காவேரி ரொம்ப ஹாப்பியா இருக்கா போலன்னு சொல்லி எங்க ராகினி பார்த்து வேணும்னே பிரச்சனை பண்ண, உனக்கு தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் என்கிட்ட தலையிடாதுன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு நகர நினைக்கிறேன். எங்க காவேரி கையை பிடிச்சு நிறுத்துறாங்க எங்க ராகினியும். இப்போ எதுக்கு என்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, என்னை தேடி வந்து அடிக்கடி பிரச்சனை பண்ணாவதானே நீ, அப்போ நான் உன்கிட்ட ஒன்றும் பிரச்சனை தேவையில்லாம பண்ணலையே, தேவை இருக்கிறனால தான் பண்றேன் அப்படின்னு ராகினி சொல்லவும் செய்ய இங்க ஒரு வெறுப்போட நின்றுகிட்டு இருக்காங்க எங்க காவேரியும். என்ன உனக்கும் விஜய்க்கும் இப்பெல்லாம் அடிக்கடி சண்டை முட்டிக்கிது போல அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் சொன்னல வெண்ணிலா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு மனுஷியா கூட மதிக்க மாட்டாரு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் செய்வாருன்னு நான் தான் சொன்னல காவேரி, அதுக்கேத்தது போலதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா நீ சொன்ன மாதிரி இந்த வீட்டை விட்டு போற மாதிரி தெரியலையே. இருந்தாலும் எனக்கு இதுல ஒரு என்ன பெனிஃபிட்னா, இப்படி நீ இந்த வீட்டுல இருக்கும்போதும் நீ படுற கஷ்டத்தை கண்ணால கண் குளிர பார்த்து சந்தோஷப்பட முடியுதுல்ல, அதுவே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க ராகினி. ராகினி இப்படி சொல்றதை கேட்டு எங்க காவேரிக்கு பயங்கர கோபம் வரதான் செய்து. ஆனா என்ன பண்றது, விஜய் இப்ப நம்மள டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவெடுத்து சைன் வாங்குற அளவுக்கு முடிவுக்கு போயிட்டாரு. சைன் பண்ணாம அதுல இருந்து நம்ம அஹ், தப்பிச்சு வந்தாலும் திரும்ப திரும்ப அதனால பிரச்சனைகள் எனக்கும் எங்க விஜய்க்குள்ளேயும் வந்துகிட்டு தான் இருக்கு. இவகிட்ட கோவப்படுறதுனாலயோ இவளை நம்ம திட்டுறதுனாலயோ என்னாக போகுதுன்னு எங்க காவேரி இருந்துகிட்டு இருக்க. என்ன காவேரி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதிலே சொல்லாம நின்றுட்டு இருக்க. ஒருவேளை நீ இங்க விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா போகலான்னு இருக்கியோ? நீ பண்ணாலும் பண்ணுவ, ஏன்னா உன் தியாக உணர்ச்சிக்கு தான் ஒரு அளவே இல்லையே. நீ காதலிச்ச நிவனையும் தங்கச்சிக்கு விட்டு கொடுத்தவ தானே. அப்படி இருக்கப்போ உன் புருஷனை இங்க வெண்ணிலாவுக்கு விட்டு கொடுக்க மாட்டியா என்ன? அதுவும் புருஷனோட நிம்மதி சந்தோஷம் தான் முக்கியம்னு நீ அந்த அளவுக்கு போனாலும் போவ. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல எங்க வெண்ணிலாவுக்கும் எங்க விஜய்க்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீ இந்த வீட்டுல இருந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. இதை கேட்டு எங்க காவேரி ரொம்ப கோபத்தோட மேல நேரா ரூமுக்கு மாடிக்கு போக, இங்க ஹால்ல உட்காந்து ரொம்ப சந்தோஷத்தோட இங்க சாப்பிட்டுக்கிட்டே உட்கார்ந்துருக்காங்க ராகினியும். அந்த நேரத்துலதான் பசுபதி ஃபோன் பண்றாங்க. பசுபதி கிட்ட விஷயத்த சொன்னதும், சரிம்மா எல்லாம் நல்லபடியா போகுதுல்ல, நல்லபடியா போனா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஃபோன் கட் பண்ணிடுறாரு. கொஞ்ச நேரத்துல எங்க வீட்டுல வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க வேலைக்கார அம்மா. அவங்க கிட்ட டீ காஃபின்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு வந்து கொடுக்கவும் செய்யறாங்க. சரின்னு சொல்லி இங்க ராகினி கேக்குற எல்லாத்தையுமே போட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கா. அந்த நேரத்துலதான் அஜய் கால் பண்றாங்க. அஜய் கேக்குறாங்க, என்ன ராகினி என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, நான் நினைச்ச மாதிரியான ஒரு விஷயத்தை இப்ப நடத்த போறேன் அஜய்ன்னு சொல்ல, என்ன பண்ண போற அப்படின்னு கேக்குறாங்க. என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு செய்யணுமா என்ன, செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கால் பண்ணு, அப்புறம் சொல்ற விஷயத்தன்னு சொல்ல, இப்ப என்ன பண்ண போறா, புதுசா ஏதாவது பிரச்சனையை கொண்டு வர போறாளான்னு தெரியாம இங்க ரொம்ப பயத்துல இருக்காங்க அஜயும். அஜய் இப்படி பதட்டத்தோட இருக்கிறத அங்க உட்காந்து கேபின்ல உட்காந்து கவனிக்கிறாங்க விஜயும். என்னாச்சு, இவன் ஏன் இவ்வளவு பதட்டப்படுறான், கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க, சரி நம்ம காவேரிக்காவது ஃபோன் பண்ணுவோம்னு ஃபோனை எடுக்கிறாங்க. இவளுக்கு ஏன் நம்ம ஃபோன் பண்ணணும், இவ தான் இப்ப நம்மளை கொஞ்சம் கூட மதிக்கிறதில்ல, என்னை விட்டு பிரிஞ்சு போறதை பத்தியே எந்நேரமும் பேசிக்கிட்டு இருக்கா, அப்படி என்னை விட்டு பிரிஞ்சு போனா அவன் நிம்மதியா இருப்பாளா என்ன அப்படின்ற கோபத்துல எங்க விஜய் போனை எடுத்துட்டு ஃபோன் பேசாம கட் பண்ணாம ஃபோன் பேசாம எங்க ஃபோனே பண்ணாம வச்சிடுறாங்க. அதுக்கு பிறகுதான் எங்க வீட்டுல இருக்க காவேரி என்ன பண்றாங்க, ரூம்ல அங்க மேல உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க, அழுதுட்டு இருக்காங்க. வீட்டுல தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிருக்காங்க அப்படின்றதுனால விஷயம் தெரியாம இருந்துகிட்டு இருக்க இங்க அந்த வேலைக்கார அம்மா வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து ஹால்ல உட்கார வைக்கிறாங்க. வெண்ணிலாவுக்கும் இங்க காஃபி போட்டு வந்து கொடுக்கணும், அந்த அம்மா எதுவுமே சாப்பிடலன்றதுக்காக இங்க மூணு பேருக்குமே காஃபி போடுறாங்க. இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி இங்க வைக்கும்போது அம்மா அது யாருக்குன்னு சொல்லி கேட்க காவேரிக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. அவளே இங்க வந்து எடுத்துப்பா, நீங்க எதுக்கு அலையிறீங்க, நீங்க இங்க வச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டு இங்க ராகினி என்ன பண்றாங்க, அதுல மாத்திரைகளை எல்லாத்தையுமே கலக்குறாங்க. இத வெண்ணிலாவும் கவனிச்சுட்டே இருக்காங்க. இப்ப எதுக்காக இவங்க தேவையில்லாம காவேரிக்கு இந்த மாத்திரையை கலக்கணும்னு இங்க வெண்ணிலா மனசுக்குள்ள தோணாலோ அவங்களால பேச முடியாத மாதிரி அமைதியாவே இருந்துகிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்க போங்க, நான் காவேரியை கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்ல, ஏ காவேரி கீழே வா கீழே வான்னு சொல்லி இங்க சத்தம் போட, இப்ப என்ன எதுக்கு சத்தம் போடுறேன்னு சொல்லி கேட்க, இங்க வெண்ணிலாவை பாத்துக்கணும்னு சொன்னல, வெண்ணிலா எதையுமே சாப்பிட மாட்டா, நீ வந்து கொடுத்தாதான் அவளும் சாப்பிடுவா, வந்து அவளுக்கு சாப்பாட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராகினி போய் உட்காந்துருக்காங்க. கீழே வர இங்க வெண்ணிலாக்கு அங்க கீழே வர காவேரி அங்க உட்காந்துருக்க வெண்ணிலாவை கவனிக்க, ஆமா வெண்ணிலா எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்காங்கன்னு சொல்ல, எதை ஏன் என்கிட்ட கேக்குற, இங்க கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு போன அந்த வேலைக்கார அம்மாட்ட கேளு, என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க இங்க ராகினி. இதோ காஃபி இருக்கு குடிங்க அப்படின்னு சொல்லி இங்க காவேரி வெண்ணிலாவுக்கு எடுத்து கொடுக்க, வெண்ணிலா இங்க எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்காங்க. இங்க குடிங்க வெண்ணிலா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கொடுக்கவும் செய்றாங்க. ஆனா அதெல்லாம் அவங்க குடிக்கவே இல்லை. இதுல ராகினி உள்ள போனவங்க திரும்ப ரிட்டன் வெளியே வராங்க. என்னதான் நடக்குதுன்றத பாப்போம், எப்படியாவது இந்த காவேரி அந்த பாலை குடிச்சிட்டானா அவளுக்கு வயிறு வலி பின்னி எடுக்கும்ல, இதுக்கப்புறம் அவளால குழந்தையே பெத்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் உருவாகும்ல, இவளால இந்த வீட்டுக்கு எந்த வாரிசும் வந்துடக்கூடாது, எப்படியாவது அதுக்கு முன்னாடி இவளை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும். இவங்க ரெண்டு பேரும் ஒருவேளை சமாதானம் ஆகி ஒண்ணு சேர்ந்தாலும் இவங்க மூலமா இந்த வீட்டுக்குன்னு ஒரு குழந்தை வரவே கூடாது. இப்பவே விஜய் அடக்க முடியல, விஜய்க்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குன்றதுனால இந்த வீட்டுக்கு மகாராணியா வாழும்னு நினைச்சிட்டு இருக்க காவேரிக்கு குழந்தையே பிறக்க கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட கனவுகளோட இருக்க எங்க ராகினி இங்க பசுபதி சொன்னது போல மாத்திரையை கலந்து கொடுத்து அங்க வைக்கவும் செய்ய, கண்டிப்பா இதை காவேரி சாப்பிட்டே ஆகணும்னு இங்க தூரமானு காவேரியை பார்த்துட்டே இருக்காங்க. அந்த நேரத்துலதான் இங்க வந்துட்டு அஜய் ஃபோன் பண்ண, டக்குன்னு அஜய் ஃபோன் பண்ண உடனே எடுத்துக்கிட்டு தனியா பேசுறதுக்காக போக, அந்த நேரத்துல இங்க வந்து பார்த்தா கப்ல இருக்க காஃபி ரெண்டுமே காலியாகி போயிருக்கு. என்ன இது காஃபி அப்படியே சாப்பிட்டாங்க போல, கண்டிப்பா இந்த காவேரி காஃபி குடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராகினி என்ன பண்றாங்க, உள்ள போயிடுறாங்க. அதுக்கு பிறகு திரும்பவும் அஜய் ஃபோன் பண்றாங்க. என்ன ஆச்சு, எனக்கு ரொம்ப படபடப்பாவும் பதட்டமாவும் இருக்கு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுன்னு எங்க அஜய் வந்து ராகினிட்ட கேட்க, நான் சொன்ன மாதிரியே எல்லாமே நல்லபடியா நடந்துருச்சு. இங்க அந்த காவேரி நான் பால் கலந்து வச்சிருந்த அந்த மாத்திரையில கலந்து வச்சிருந்த அந்த பாலை எடுத்து குடிச்சிட்டான், இதுக்கப்புறம் அவளுக்கு வயிறு வலி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லவும் செய்ய, பின்னாடி ஃபோன் பேசிட்டு வச்சுட்டு பார்த்தா எங்க விஜய் நிக்கிறாங்க. என்னாச்சு, நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்லைன்னு அப்படின்ற மாதிரி தயக்கத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க அஜய். உண்மையை சொல்லு அஜய், நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு திரும்ப திரும்ப கேள்வி கேட்ட பிறகு அஜய் வந்துட்டு எதுவுமே பேசாம தயங்கி நிக்கிறத பார்த்து அஜயோட சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்குறாங்க. நீ என்னமோ பேசிக்கிட்டு இருந்த, ஆனா ஏதோ ஒரு வேலை நடந்துட்டு இருக்குன்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. உண்மையை சொல்ல போறியா இல்லையா? நாலு அடி அந்த இடத்துல அடிக்கும்போது உண்மையை கக்கிறான் அஜய் வலி தாங்க முடியாம. இதை உண்மையை கேட்ட உடனே விஜயால தாங்கிக்கவே முடியல. ரொம்ப பதட்டத்தோட அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. காவேரிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, காவேரிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி இங்க கடவுளை வேண்டிக்கிட்டே காரை வேகமா ஓட்டிக்கிட்டு வீட்டு வாசல்ல வந்து நிறுத்துற விஜய் காரை விட்டு இறங்கி வேகமா உள்ள ஓடி போறாங்க. உள்ள ஓடி போய் பார்த்தா அங்க ராகினி வலியால துடிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு காவேரி, உனக்கு ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க என்னாச்சு, எனக்கு ஒண்ணும் இல்லையேன்னு எங்க காவேரி சொல்லவும் செய்ய, ஆமா இங்க ராகினிக்கு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ராகினியால பேசக்கூட முடியல, வலி அதிகமாகுது, வயிறு வலி பயங்கரமா வலிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியாம எங்க ராகினி வலியால துடிக்க, சரி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோங்க அப்படின்னு சொல்லி எங்க காவேரி என்ன பண்றாங்க, எங்க ராகினியை தூக்கி போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. இது கடையில அஜய்க்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க விஜய். விஜய் சொன்ன உடனே நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. என்னென்ன என்ன ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லும்போது, என்ன என்னடா கேக்குற, நீயும் எங்க உன் பொண்டாட்டி ராகினி தானே ஏதோ பிளான் பண்ணி காவேரிக்கு ஏதாவது கலந்து கொடுக்கணும்னு நினைச்சுங்க, கடைசியில கடைசியில அதை அவளே சாப்பிட்டுட்டா போல அப்படின்னு சொன்னதும் என்னென்ன சொல்றீங்கன்னு பதட்டப்பட, இதே பதட்டம் தானடா எனக்கும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்தது, காவேரியை எதுக்குடா இப்படி அழிக்கணும்னு இப்படி துடியா துடிச்சிட்டு இருக்கீங்க, அப்படியே உங்க வாழ்க்கையில என்னடா பண்ணான்னு எங்க காவேரி முன்னாடியே விஜய் வந்து அஜயை போட்டு அடிக்கவும் செய்ய, தாத்தா பாட்டி விஷயம் தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் ஓடி வராங்க. என்னப்பா ஆச்சு விஜய்ன்னு சொல்லும் போது விஜய் எல்லா விஷயத்தையும் சொல்லவும் செய்ய, இது எப்படி நடந்துச்சுன்னு தாங்க எனக்கும் தெரியலன்னு எங்க விஜயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா காவேரி, நீ இந்த காஃபியெல்லாம் எப்ப குடிச்சேன்னு சொல்லும்போது, காஃபியை நான் குடிக்கவே இல்லைங்க, அந்த காஃபியை வெண்ணிலா கீழே தட்டி விட்டாங்க, அதனாலதான் அந்த காஃபியை இன்னொரு காஃபி ஒன்று இருந்தது, அவங்களும் குடிக்கல, சரி நம்ம எதுக்கு குடிக்கணும்னு சொல்லிதான் அதையும் கொண்டு அங்க கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். என்கிட்டயா இந்த கிளாஸ் தான் அங்கே இருந்தது, அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணிட்டு நான் எடுத்து வந்து வச்சுட்டேன். அப்போ நான் கொண்டு போய் வச்ச காஃபியை தான் அவங்களும் குடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொன்னதா இதை கேட்ட எங்க தா அஜய் வந்து அப்படியே அதிர்ச்சியில நின்றுட்டே இருக்க, பாத்தியாடா நீ செஞ்ச பாவத்துக்கான பழி உனக்கே வந்து சேர்ந்துடுச்சு, அதுக்கான பலனை நீ தாண்டா அனுபவிக்கணும்னு சொல்லும்போது டாக்டர் உள்ளேருந்து வெளியே வராங்க. என்னாச்சு டாக்டர், அப்படி என்ன கலந்துருந்துச்சுன்னு எங்க விஜய் கேட்கவும் செய்ய, ஹைடோஸ் ஆனா மாத்திரை தான், அது மட்டும் இல்லாம இது வந்து இனிமே கர்ப்பமே ஆக முடியாத அளவுக்கு அவங்களுடைய கர்ப்பப்பையே சிதைக்கிற அளவுக்கு இருக்கிற டேப்லெட் தான், இதெல்லாம் தடை பண்ணின டேப்லெட், இது எப்படி இவங்களுக்கு கிடைச்சது, இது எப்படி இவங்க சாப்பிட்டாங்கன்னு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்குறாங்க எங்க டாக்டர் வந்து. இதுக்கப்புறம் விஜய் வந்துட்டு, தெரியல டாக்டர், அவ்வளோ பெரிய டேப்லெட் அவங்க சாப்பிட்டதுன்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியில எங்க வாயை பிளந்தபடி நின்றுட்டே இருக்காங்க. மொத்த பேரும் அதிர்ச்சியில நிக்க எங்க அஜய் தான் பாக்குறாங்க. அஜய் மேலதான் கோவம் வருது. அஜய் அடிக்க போறாங்க விஜய். ஆனா காவேரி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. கோவத்தை காட்டுறதுக்கான நேரம் இது இல்ல விஜய், அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் ஓரளவுக்கு அமைதியா தான் இருக்காரு. அதுக்கு பிறகு எங்க விஜய் வந்துட்டு எங்க காவேரியை பாக்குறாங்க. நல்ல வேளை உனக்கு இது போல ஆயிருக்குல்லன்னு சொல்லும்போது எங்க காவேரி அப்படியே அங்க நிக்கி படுத்திருக்க ராகினியை பாத்துக்கிட்டு இருக்கேன். விடு காவேரி, உன்னை அழிக்கணும்னு நினைச்சால அதான் இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இப்போ அந்த ராகினிக்கு அமைஞ்சிருக்கு. பண்ணின பாவத்துக்கு எல்லாமே இப்போ அவ தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான். அவங்க அப்பா பண்ண பாவத்துக்கும் சேர்த்துதான் சொல்லும்போது எங்க பசுபதி ஓடி வந்து தலையில அடிச்சுட்டு அழுகவும் செய்யறாங்க. மாமா என்னாச்சு மாமா, எதுக்கு மாமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னு சொல்லும்போது இங்க நான் எல்லா தவறு பண்ணிட்டேன் மாப்பிள்ளைன்னு சொல்லி இங்க திரும்பவும் அழுகவும் செய்ய அன்பரசுக்கு விஷயம் தெரியுது. என்னடா சொல்ற, அப்போ இனிமே இந்த ராகினியால குழந்தையை பெத்துக்க முடியாதான்னு சொல்லும்போது ஆமாப்பா அப்படிதான்ப்பா டாக்டர்லாம் சொல்றாங்கன்னு எங்க இன்னொரு பக்கம் அஜய் அழுகவும் செய்யறாங்க. இப்ப என்னதான் பண்ண போறோம்னு தெரியாம இங்க முழிச்சிட்டு இருக்க பசுபதி கிட்ட இங்கே அன்பரசு சொல்றாங்க, உங்க பொண்ணால என் பையனுக்கு ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க முடியாதுன்னா அதுக்கு பிறகு எதுக்காகவே இந்த வீட்டுல வந்து இருக்கணும், பேசாம உங்க பொண்ணை உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுங்க சமந்தி, எனக்கு என் பையனோட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ல, அப்ப எந்த நேரத்துல என்னப்பா பேசுறீங்கன்னு எங்க அன்பரசை திட்டுறாங்க. என் வாழ்நாள் முழுக்க கடைசி வரைக்கும் நான் ராகினி கூட தான் வாழுவேன், ராகினி கூட மட்டும்தான் வாழுவேன் அப்படின்னு சொல்றேன். எங்க அஜயை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க விஜயும். டேய் உண்மையிலேயே நீ இப்படி பேசுறது அப்படின்னு சொல்ல, நான் உண்மையை தானே பேசுறேன், நாங்க ரெண்டு பேரும் நான் கணவன் மனைவியா வாழ ஆரம்பிக்கலதான், ஆனா அதுக்கு இடையில இவளுக்கு ஒரு பிரச்சனை வந்தா அது எனக்கே வந்த பிரச்சனை மாதிரி தானே, இப்படியெல்லாம் செய்வான்னு நான் எதிர்பார்க்கல. நான் செஞ்ச பாவத்துக்கும் நான் என் அப்பாவுக்கு துணை நின்னத்துக்கும் இப்ப எனக்கு அந்த கடவுள் சரியான தண்டனை கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறமா அவர் பேச்சை கேட்டு நான் இறங்கி போகவும் மாட்டேன், என் வாழ்க்கையை தொலைக்கவும் மாட்டேன், என்ன ஆனாலும் கடைசி வரைக்கும் ராகினியை நான் தான் பார்த்துப்பேன். அஜய் பேசுறதை கேட்டு விஜய் தாத்தா அப்புறம் காவேரின்னு அதிர்ந்து போய் பார்த்தாலும் இங்க கையை எடுத்து கும்பிடுறாங்க பசுபதி அஜயை பார்த்து, உங்களுக்கு பணம் காசு இல்லைன்னு உங்களை மதிக்காம விட்டோம், ஆனா இன்னைக்கு என் பொண்ணுக்கு என்னாலே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்த பிறகும் என் பொண்ணுக்கு பக்கபலமா நிக்கிற உங்களை அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க பசுபதி. நீ செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை இப்போ உன் பொண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கான். எத்தனை பேரோட வயித்தெரிச்சலை கொட்டி வாங்கியிருப்ப, எத்தனை பேருக்கிட்ட நீ இடத்த வாங்கி தட்டி பறிச்சிருப்ப அப்படின்னு எங்க காவேரியும் பேசவும் செய்ய என்னை மன்னிச்சிருமான்னு எங்க பசுபதியும் கலங்கி நிக்கிறாங்க. கையெடுத்து கும்பிட்டு அழுகவும் செய்யறாங்க. தான் பொண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்துருச்சேன்னு சொல்லி அழுதுட்டே இருக்காங்க.